வேற மாதிரி தீபத்தை பார்த்தோங்க. நாங்கள் எப்பவுமே Tiruvannamalaiயில நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்ல இருந்து தான் பார்ப்போம். இந்த வாட்டி மலையை சுற்றியுமே ரொம்பவே மிஸ்ட் அதிகமாக இருந்தது. இந்த ரூம்ல தங்கி இருக்கவங்க நிறைய பேர் வந்து இந்த ரூமோட மாடியில இருந்து தான் பார்ப்பாங்க. மாடிப்படி கதவை திறந்த உடனே நாங்கள் எல்லாமே உள்ளே போயிட்டோங்க. நல்ல மழை தூறல் வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் எல்லாருமே கொடையோட வந்துட்டோம். மக்கள் வந்தவங்க எல்லாருமே தங்களோட அந்த பூஜைகள், விளக்கேற்ற அந்த பூஜை ஜாமான்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மழை தூறிக்கிட்டே இருந்தது. நாங்கள் கொடையோட தான் வந்து பார்க்கவே ஆரம்பித்தோம். அங்கே பாருங்க எவ்வளோ மிஸ்டாக இருக்குன்னு சொல்லி மழைலாம். இந்த வருஷமும் மலை மீது ஏறி தீபத்தை பார்க்க யாருக்குமே அனுமதி தரல. எல்லார் வீட்டு மாடியிலையும் அவ்வளோ கூட்டங்க. எல்லாரும் அவங்க வீட்டு மாடியிலேருந்து தீபத்தை பார்க்க நின்றுட்டு இருந்தாங்க. அரை மணி நேரத்துக்கு மேலாக மழை தூறல்ல. கரெக்டாக 6 மணிக்கு மலையோட உச்சியில தீப வடிவில் சிவபெருமான் நமக்கு காட்சி தந்தாரு. அப்ப சத்தம் வந்தது பாருங்க, அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு. அப்பா வேற மாதிரி வைபுங்க. இது மாதிரி யாரெல்லாம் எங்கிருந்து தீபத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்பப்போ இந்த மிஸ்டெல்லாம் கலைஞ்சி தீபம் நம்ம கண்ணுக்கு காட்சி அளிக்கும் போது வேற மாதிரி இருந்ததுங்க. எல்லாருமே இது போல தீபம் எடுத்து அந்த தீபத்தை சிவனை வழிபட்டாங்க. அடுத்த 11 நாளைக்கு தினமுமே இது போல தீபத்தை மலை மீது ஏற்றுவாங்கங்க.